அண்ணன் அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களோடு வந்த பொழுது இப்பகுதி மக்கள் எல்லாம் பல்வேறு குறைகளை சொன்னார்கள். தேர்தல் நேரம், அப்பொழுதே வாக்குறுதி கொடுத்து விட்டு தான் சென்றிருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் எதையும் செய்ய முடியாது, தேர்தல் முடிந்த உடனே நிச்சயமாக செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் 10லிருந்து 15 தினங்களுக்குள்ளாக அவருடைய முக்கியமான கோரிக்கைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். காலதாமதத்துக்கு ஒரு சில கோரிக்கைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் லாங் டைம் எடுக்கும், அது அதன் பிறகு செய்யப்படும். அதனால் இன்னொரு 15 நாட்களுக்குள்ளாக நாங்கள் பிரச்சாரத்திற்கு சென்ற பொழுது பொதுமக்கள் எங்களுக்கு கொடுத்த, எங்களிடம் அளித்த கோரிக்கைகள், அவர்கள் சுட்டிக்காட்டிய குறைகள் எல்லாம் நிச்சயமாக ஒரு 15 தினங்களுக்குள்ளாக முடிவுக்கு கொண்டு வரப்படும். லாங் ப்ராசஸ், அதாவது அதிக நாட்கள் வேண்டதுக்கு, அது வேலை அந்த செய்கிறதுக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் காலதாமதமாகவே ஒழிய உடனடியாக செய்யக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே ஒரு 15 தினங்களுக்குள்ளாக முடிவுக்கு கொண்டு வரப்படும்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.